இதயம் காக்கும் இரண்டு ஆண்டுகள் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் தஞ்சாவூர். சர்வதேச தரம், சாதாரண கட்டணம்.
சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இமெயில் மூலம் வந்த வெடிகுண்டு மிரட்டல் குறித்து கோவில் ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன் வணக்கம். இந்த வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
சென்னை அமைந்துள் சென்னை மயிலாப்பூர்ல அமைந்திருக்கக்கூடிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்ல நேற்று இரவு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவமானது பெரும் அதிர்வலை ஏற்க ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கோயில் நிர்வாகத்திற்கு Manmatharayan at hotmail dot com என்ற மின்னஞ்சல் மூலமாக கோயிலோட நிர்வாகத்திற்கு ஒரு மின்னஞ்சல் வந்திருக்கிறது. அதுல மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக கூறி அந்த மின்னஞ்சல் வைத்திருக்கிறதை தொடர்ந்து உடனடியாக கோயில் நிர்வாகம் இது குறித்து மயிலாப்பூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில மயிலாப்பூர் போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் உதவியுடன் சம்பவ இடத்திற்கு வந்து கோயில்ல இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில அது வந்து அந்த மிரட்டல் வந்து புரளி என்பது தெரிய வந்ததை அடுத்து போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக தொடர்ச்சியாக கடந்த இரண்டு வருடங்களாக இது போன்று வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் விடுக்கப்பட்டு வரும் நிலையில மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலான இந்த கபாலீஸ்வரர் கோயில்ல இந்த வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் வந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மின்னஞ்சல் முகவரியை வைத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
இதயம் காக்கும் இரண்டு ஆண்டுகள் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் தஞ்சாவூர். சர்வதேச தரம், சாதாரண கட்டணம்.